ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தை மாத பிறப்பை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலிருந்து தனது பயணத்தை முடித்துக்கொண்டு மகர ராசியில் பயணிக்க துவங்குவதையே நாம் தை மாத பிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதையே மற்ற மாநிலத்தவர்கள் மகர சங்கராந்தி என்ற பெயரில் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக கொண்டாடுறாங்க. பொங்கல் அன்று புதிய மண்பானை வாங்கி அதில் பொங்கல் வைப்பது சிறப்புங்க. பொங்கல் பானையில் இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து கட்டுவது இன்னும் சிறப்பு. பொங்கல் பொங்கும் போது கிழக்கு முகமாக பொங்கினால் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்குங்க. மேற்கு பக்கம் பொங்கினால் குடும்பத்தில் விருத்தி உண்டாகும். தெற்கு பக்கம் பொங்கினால் செலவு உண்டாகும். வடக்கு பக்கம் பொங்கினால் வரவு ஏற்படுங்க. பொங்கல் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழணுங்க. பொங்கல் பண்டிகை என்பது எப்போதும் புது பானையை வைத்து உற்றார் உறவினர்களை எல்லாம் அழைத்து பொங்கல் செய்வது நாம் எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தாங்க. ஆனா எந்த லக்னங்களில் பொங்கல் வைப்பது உகந்தது என்றால் இதற்கு மகரம் மற்றும் கும்ப லக்னங்கள் உகந்ததுங்க. மற்ற லக்னங்கள் மத்திம பலனை கொடுக்கும். மகரம் என்றால் தை மாதத்தையும் கும்பம் என்றால் பானையையும் குறிக்குங்க. எனவே நம் முன்னோர்கள் கடைபிடித்த நேரங்களை நாமும் கடைபிடித்தால் நமக்கு நன்மை கிடைக்குங்க. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை வரும் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது தை ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை அன்று சதயம் நட்சத்திரத்தில் வருதுங்க. அன்றைய தினம் பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை வைக்கலாங்க. அதை விட்டா காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை வைக்கலாம். இந்த நேரங்களில் மகரம் மற்றும் கும்ப லக்னம் வருதுங்க. இந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது மிகவும் சிறப்புங்க. மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடங்கள் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரை பொங்கல் வைக்கலாம். இந்த நேரத்தில் மேச லக்னம் வருதுங்க. இந்த நேரத்தில் பொங்கல் வைத்தால் மத்தியம பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி பொங்கலுக்கு அடுத்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை மாட்டு பொங்கல் வருதுங்க. மாட்டு பொங்கல் பூஜை செய்ய நல்ல நேரம் காலை பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள் பொங்கல் வைக்கலாங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.